ராத்திரி சாப்பாட்டை தவிர்த்தால் உடம்பில் என்ன மாற்றம் நடக்கும்? வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். உடல் எடையை குறைக்கணும், உடம்பை ஃபிட்டா வச்சுக்கணும்னு நிறைய பேர் ராத்திரி சாப்பாட்டை தவிர்க்கிறத ஒரு பழக்கமாவே வச்சிருக்காங்க. சில பேர் அதை intermittentfasting முறையோட ஒரு பகுதியா செய்யறாங்க. இப்படி இரவு உணவை தவிர்ப்பதால் நம்ம உடம்புக்குள் உண்மையிலே என்னதான் நடக்குது, அறிவியல் என்னதான் சொல்லுது, வாங்க பார்க்கலாம். நாம நீண்ட நேரம் சாப்பிடாம இருக்கும்போது நம்ம உடம்பு ஆட்டோஃபேஜி அப்படிங்கிற ஒரு அற்புதமான நிலைக்கு போகுது. அப்படின்னா நம்ம உடம்பு தன்னை தானே சுத்தம் செஞ்சு பழைய சேதமடைஞ்ச செல்களை வெளியேற்றும். இதனால் உடம்பு புத்துணர்ச்சி அடையும். இரண்டாவதா இன்சுலின் அளவு சீராகி உடம்புல தேங்கி இருக்கிற கொழுப்பை நம்ம உடல் சக்திக்காக எரிக்க ஆரம்பிக்கும். இதனால எடை குறையவும் வாய்ப்பு இருக்கு. இதனால கிடைக்கும் நன்மைகள் என்னன்னா உடல் சுத்தம், அதாவது ஆட்டோஃபேஜி, ரெண்டாவது கொழுப்பு கரையும். ஆனா இந்த முறை எல்லாருக்கும் ஏற்றது கிடையாது. இதுல சில பக்க விளைவுகளும் இருக்கு. குறிப்பா சர்க்கரை நோயாளிகள் இரவு உணவை தவிர்த்தா ரத்த சர்க்கரை அளவு ரொம்ப குறைஞ்சி, அதாவது ஹைப்போகிளைசிமியா வந்து மயக்கம் வரலாம். அதே போல அல்சர் பிரச்சனை உள்ளவர்கள், அமிலத்தன்மை அதாவது அசிடிட்டி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு இது சரி வராது. சிலருக்கு இதனால தூக்கமின்மை, தலைவலி, சத்து குறைபாடு கூட ஏற்படலாம். அப்போ எதுதான் சரியான வழி? இரவு உணவை முழுசா தவிர்க்கிறதுக்கு பதிலா இரவு 7 மணிக்கு முன்னாடியே ரொம்ப எளிமையான லேசான உணவை எடுத்துக்கிறது தான் மிக சிறந்த வழி. உதாரணமா ஒரு கப் சூப்பு, காய்கறிகள் அல்லது சிறிய பழங்கள். இதுவும் நல்ல பலனை கொடுக்கும். ஆனா எந்த பக்க விளைவுகளும் இருக்காது. எந்த ஒரு விஷயத்தையும் கண்மூடித்தனமா பின்பற்றாம உங்க உடலுக்கு எது சரி அப்படின்னு தெரிஞ்சு செய்யுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.